ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிக மிக முக்கியமான ஒரு நல்ல வீடியோ பார்க்க போகிறோம். mutual fund. mutual ஃபண்டுனா என்ன, ஒரு எளிய விளக்கம். இது வரைக்கும் நம்ம ஷேர் மார்க்கெட்டை பற்றி பார்த்தோம். ஷேர் மார்க்கெட்டை எப்படி வாங்கலாம், விற்கலாம், அதில் உள்ள டேர்ம்ஸு, காளைகள், கரடி, சென்செக்ஸ், நிஃப்டி, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்துடும், சுகரு, ஹார்ட் அட்டாக்குன்னு. அப்படிலாம் எனக்கு வேண்டாம், நான் வந்து சேஃபாக முதலீடு பண்ணணும், நான் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை தந்துடுறேன், எனக்கு ஒரு நல்ல வருமானம் தாங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். ஆனால் நீங்கள் வந்து mutual fund is market under ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ரிஸ்க்காக இருந்தாலும் அது ரொம்ப குறைந்த ரிஸ்க் தான். அதை வந்து நீங்கள் எப்படி முதலீடு பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் செக்டார்ஸ், எஸ்பிஐ பேங்க் இருக்குன்னா அவங்களுக்கு கீழே ஒரு 20-30 ஃபண்டு இருக்கும். ஆனால் எஸ்பிஐ வந்து கவர்மெண்ட்டு அவங்க ஏமாற்ற வாய்ப்பு கிடையாது. இதுவே குவான்காம், இஎல்எக்ஸ்ன்னு பல தனியார் கம்பெனிகள் வேணும்னா ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணும்போது கவர்மெண்ட் பேங்க், எஸ்பிஐ கீழே இருக்கிற ஒரு mutual fund, அது மாதிரி உங்களுக்கு நல்ல நம்பிக்கையாக ரிலையன்ஸு, டாட்டா, இந்த மாதிரி ஒரு ஒரு 15-20 வருஷத்துக்கு மார்க்கெட்டில் இருந்து ஃபண்டு ஹவுஸை மேனேஜ் பண்ணுற ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நீண்ட நாள் முதலீடு கண்டிப்பாக நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் விலைவாசி உயர்வு வருடத்திற்கு 8-10% இருக்குது. இன்றைக்கி ஒரு டீ 12 ரூபானா அடுத்த வருஷம் அதே டீ வந்து 20 ரூபா 30, சாரி 12 ரூபாங்கிறது 15 ரூபா போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக mutual fund கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Fund house, asset management company, AMC என்று அழைக்கப்படும் நிதி நிறுவனங்கள் ஒரு குறிப்பிட்ட பங்கு முதலீட்டு திட்டத்தை தயார் செய்து நம்மை போன்ற முதலீட்டாளர்களிடமிருந்து பணத்தை வசூல் செய்து ஃபண்டு மேனேஜர் என்றழைக்கப்படும் தொழில் சார்ந்த வல்லுநர்களிடம் அந்த பணத்தை பங்குச்சந்தையில் முதலீடு செய்வார்கள். இதற்கு NFO, new fund offer என்று பெயர். மியூச்சுவல் ஃபண்டுகள் ஈக்விட்டி, டெப்ட், கோல்டு போன்ற இடங்களில் முதலீடு செய்வார்கள். முதலீடு செய்யப்படும் பணத்தின் மொத்த மதிப்பு NAV, net asset value அடிப்படையில் நாம் செலுத்தும் தொகைக்கு யூனிட்டுகளை நம் பெயருக்கு மாற்றுவார்கள். வெளியேற்று கட்டணமாக எக்ஸிட் லோடு முதிர்வு தொகையிலிருந்து 1-2.5% வரை பிடிப்பது நடைமுறையில் உள்ளது. இப்போ என்ன இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம்னா, மியூச்சுவல் ஃபண்டுனா என்னென்னா அது வந்து ஒரு ஃபண்ட் ஹவுஸ், சரியா? பணம் வீடு, ஒரு அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து இந்தியாவில் உள்ள டெக்னாலஜி கம்பெனியில் நாங்கள் முதலீடு பண்ண போகிறோம். இப்போ டெக்னாலஜி கம்பெனினா விப்ரோ, இன்ஃபோசிஸ், HCL, Mindtree அந்த மாதிரி வளர்ந்து வரும் வளர்ந்த நிறுவனங்களில் முதலீடு பண்ண போகிறோம். அப்போ ஒரு பங்கின் விலை 10 ரூபா, நெட்டை மொத்தம் வந்து அவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 1000 கோடி ரூபா நாங்கள் முதலீடு பண்ண போகிறோம்னா ஒரு நெட் அசட் வேல்யூ, NAVம்பாங்க, நெட் அசட் வேல்யூ, அது ஒரு பங்கின் முகமதிப்பு வந்து 10 ரூபான்னு அவங்க IPO, NFO வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடும் போது என்ன ஃபோனா நியூ ஃபண்ட் ஆஃபர் வெளியிடும் போது நீங்கள் வந்து மாதம் 1000 ரூபான்னு போடுறீங்க. மொதல் மாதம் வெளியிடும் போது 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு 100 NAV net asset value வந்துருச்சு. இது மாதிரி நீங்கள் மாதம் மாதம் 1000 ரூபா 1000 ரூபா ஒரு குறிப்பிட்ட தேதி 1லேருந்து 30க்குள்ளே எந்த தேதி வேணாலும் நீங்கள் போடலாம். அப்படி நீங்கள் அந்த பணத்தை 1000 1000 ரூபா கொடுக்கும்போது அது வந்து அந்த ஃபண்டு மேனேஜர் உங்கள்கிட்ட அந்த பணத்தை வாங்கி கரெக்டாக முதலீடு பண்ணுவார். முதலீடு பண்ணும்போது அவர் 1000 கோடி ரூபா முதலீடு ஒரு கம்பெனியில் பண்ணுறாரு. அது ஒரு அடுத்த மாதமே ஒரு 1100 கோடி ரூபா வருதுன்னா அந்த 10 ரூபா என்ஏவிங்கிறது 11 ரூபாயாக மாறிடும். நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்கிடும், 1000 ரூபாய்க்கு வாங்கினது அடுத்த வருஷம் அது அடுத்த மாதமே 1100 ரூபா போயிடும். சப்போஸ் அது 100 கோடி ரூபா குறைஞ்சிருச்சுன்னா 900 கோடி ரூபானா அந்த நெட் அசெட் வேல்யூ 9 ரூபாயாக மாறிடும். இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது உங்கள்கிட்ட எத்தனை என்ஏவி இருக்குது, எத்தனை யூனிட்டுகள் இருக்குது, அந்த யூனிட்டை பொறுத்து தான் mutual fund. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ நீங்கள் ஒரு வருஷம் 2500 யூனிட்டுகள் வச்சுருக்கீங்க. இந்த உங்களால் பணம் கட்ட முடியல, நீங்கள் அப்படியே விட்டுறீங்க. ஒரு 20 வருஷம் கழிச்சு 10 ரூபாய்க்கு வாங்கின என்ஏவிலாம் இன்னைக்கு எஸ்பிஐ டெக்னாலஜிலாம் 10 ரூபாய்க்கு பங்கு விட்டாங்க 2013ல். 12 வருஷத்தில் இன்றைக்கி 250 ரூபா. அப்போ 2500 ரூபா வந்து 2500 பங்குகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அசால்ட்டாக 1 லட்ச ரூபா சாதாரணமாக, சாரி 10 லட்ச ரூபா சாதாரணமாக கிடைக்கிது. சரிங்களா? இதுதான் லாஜிக். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ரிஸ்க் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் முதலீடு பண்ணுற ஒரு சிறந்த ஒரு பொருள். இதில் அதிகம் போடாமல் கம்மியாக நீங்கள் போட்டுக்கிட்டு மாதம் மாதம் வந்தீங்கன்னா இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் பேங்க் ரிட்டர்ன்ஸோட mutual fund அதிகமாக கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை செலக்ட் பண்ணுற ஃபண்டு ஹவுஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.